வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கருணை கடலேவா, கதித்த தாயபாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியேவா, இம்மானுவேல் இயேசுநாதா, எங்கள் பாவதோஷம் தீர ஏன் இன்னும் வர தாமதம்? கருணை கடலேவா, கதித்த தாயபாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியேவா, பூபதியாம் தாவீதனின் பூங்கோடியே பூபதியே, புல்லோர்களை நல்லோராக்க கருணை கடலேவா, கதித்த தாயபாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியேவா, பேமயக்கும் வழி பீடையினால் வாடும் உந்தன் பிள்ளைகளின் மேலிறங்கி கருணை கடலே வா, கதித்த தாய பாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியே வா.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் பிரியமான அன்பு மிகுந்த சகோதர சகோதரிகளே, அன்பு இறை மக்களே, உங்கள் அனைவரையும் இந்த மாலை திருப்பலிக்கு மிகுந்த அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழாவிற்கான இந்த நவநாளின் முதல் நாள் திருப்பலிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று, ஆண்டவர் இயேசுவை மெசியாவாக மீட்பராக இந்த அகில உலகமெங்கும் அவரை வரவேற்பதற்கு பல்வேறு தயாரிப்புகளை செய்கின்ற இந்த நாட்களிலே நமக்கு நம்முடைய ஆன்மீக தயாரிப்பாக, நம்முடைய உள்ளத்தை தயாரிக்கின்ற விதமாக இன்னும் நெருக்கமாக ஆண்டவரை நாம் வரவேற்பதற்கான ஒரு நவநாளாக இந்த ஒன்பது நாட்களை நாம் பயன்படுத்துவோம். இயற்கையும் இயற்கை இயற்கையில் இருக்கிற எல்லாமே இந்த மெசியாவிற்காக தயார் செய்கிறதை நாம் வருகிற நாட்களிலே வாசங்கள் நமக்கு சொல்லுவதைப் போல நாம் நம்முடைய உள்ளத்தை தாழ்த்தி நம்முடைய உள்ளத்திலிருந்து இந்த ஆண்டவரை நாம் வரவேற்போம். அதற்கு தயாரிப்பு செய்வோம். நம்முடைய பாவங்கள் தவறுகள் எல்லாவற்றையும் நாம் அவைகளை களைந்து அறிக்கையிட்டு நாம் இறைவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கான ஒரு நாட்களாக இந்த நாட்கள் இருக்கின்றது. எனவேதான் இந்த நாட்களில் நமக்கு ஒப்புரவு அருள் சாதனத்தை வலியுறுத்துகிறோம். ஆண்டவரது இரக்கத்தை நாம் பெறுவோம். எவ்வாறு இந்த பார்வையற்ற மனிதர்கள் தாவீதின் மகனே எங்கள் மீது இரக்கமையும் என்று மன்றாடியது போல இந்த நாட்களிலே பிறக்கப் போகிற மெஸ்ஸியாவை நாம் தாவீதின் மகனே எங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், எங்கள் உள்ளத்திலே பிற பிறந்து வாரும், எங்களுடைய வாழ்க்கையிலே பிறந்து வாரும், எங்களுடைய குடும்பங்களிலே பிறந்து வாரும் என்று நாம் அவரை அன்போடு வரவேற்கின்ற ஒரு நாட்கள். அதற்காக நம்மை தயார் செய்வோம். அதற்காக இந்த திருப்பலியிலே நாம் அன்றாடுவோம். சிறப்பான விதத்தில் இந்த நாளிலே இந்த திருப்பலியிலே கிராமத்தான் குடும்பம் அந்தோணியம்மாள் இறந்த ஏழாவது ஆண்டு நினைவு நாளிலே இறைவன் இவருக்கு நித்தியலை பாற்றி தரும்படியாகவும், அந்தோணி முடியப்பன், அந்தோணியம்மாள் பிச்சை, லியோ கின்சன், தேவசகாயம் ராயம்மாள் இவர்களது ஆண்மலை பாற்றிக்காகவும், பூசாலி குடும்பம் மரியப்பன் பல்ஜி என்கிற பவுல்ராஜ் இவர்களது ஆண்மலை பாற்றிக்காகவும், இந்த குடும்பத்திற்கு இறைவன் செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், சென்னாரி குடும்பத்தில் மரித்த சி சபரிமுத்து இவர்களது ஆண்மலை பாற்றிக்காகவும், அபுதாபி அமலோற்பவநாதன் எட்வினா லின் சஃபரான் ஈஜன் தியோடர் ட்ரஃபி குடும்ப கருத்துக்களுக்காகவும் இறைவன் இந்த குடும்பத்தை அமைதி பாதையில் வழிநடத்தும்படியாக மரித்த லூர்துசாமி இவர்களது ஆண்மலை பாற்றிக்காகவும் இந்நாள் வரை இறைவன் செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், சென்னாரி குடும்பத்தில் மரித்த ஜெரோம் ரொசாரி இவர்களது ஆண்மலை பாற்றிக்காகவும், மொட்டை கவுண்டர் குடும்பம் தேவசகாயம் ஆசிரியர் மற்றும் சின்னப்பன் ரோஸ்மேரி தங்கப்பிரகாசம் குழந்தைமரி ராயப்பன் ஆசிரியர் இவர்களது ஆன்ம இலைப்பாற்றிக்காகவும், பகண்டியான் குடும்பம் John Peter Mary Priscilla Jerish Carmel Jabeen Carmel ஆகியோரது உடல்நலனுக்காகவும் இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிற மேரி பிரசில்லாவை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும், கடன் தொல்லையிலிருந்து இந்த குடும்பத்தை விடுவித்து குடும்பத்திற்கு அமைதியும் சமாதானத்தையும் வழங்கிடும்படியாகவும், EleyankanniChurch நொண்டிக்குப்பத்தான் குடும்பம் அந்தோணி முத்து குழந்தை மரி அவர்களது குடும்ப கருத்துக்களுக்காகவும், உடல்நலத்திற்காகவும் பிள்ளைகளுடைய உடல்நலத்திற்காகவும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் நினைத்த காரியங்கள் நிறைவேறும்படியாகவும், இதுவரை அன்னை செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், சகாயபுரம் புத்திரன் குடும்பத்தில் மரித்த பிரான்சிஸ் அவர்களது மரித்த இரண்டாம் ஆண்டு நினைவு நாளிலே இறைவன் அவர்களுக்கு நித்தியலை பாற்றி தரும்படியாகவும், மரித்த ஆரோக்கியராஜ் இவர்களது ஆண்மலை பாற்றிக்காகவும் மற்றும் யாரும் நினையாத எல்லா ஆன்மாக்களுக்காகவும் நம் ஒவ்வொருவருடைய தேவைகளுக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் இத்திருப்பலியில குறிப்பாக இந்த நவநாளுடைய முதல் நாளிலே இறைவன் நம்மை நம்முடைய உள்ளத்தை நிறைவாக ஆசீர்வதித்து நம்முடைய பாவங்களை களைந்திட ஒவ்வொருவரையும் நல்ல முறையில் தயார் செய்திட நாம் ஆண்டவரை நாம் உளமாறு நம்முடைய மனதை திறந்து நாம் பாடி அவரை நாம் வரவேற்போம். தேவராஜன் வருவான், வாருமாறாதை போமே.
தேவராஜன் வருவார், வாரம் ஆராதிப்போமே.
சீயோன் மகளே அகமகிழ்வாய், எருசலேம் மகளே பூரிப்படைவாய்.
இதோ ஆண்டவர் வருவான், அந்நாளில் பேரொளி வீசும், மலைகள் இன்பம் துளிர்க்கும், குன்றுகள் பாலும் தேனும் பொழியும். ஏனெனில் மாபெரும் தீர்க்கதரிசி வருவான், அவர் எருசலேமை சீராக்குவான்.
தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே.
இதோ தாவீதின் குலத்தினின்று மனுதேவன் வருவான், அவர் சிம்மாசனம் ஏறுவதை காண்பேன். அந்நாள் நீங்கள் ஆனந்தம் கொள்வேன்.
தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே.
இதோ நம் காவலரான ஆண்டவர் வருவான், அவர் சிரமதில் முடி.
வாரும் ஆராதிப்போமே.
அன்று ஆட்டுத்தோல் மீது பெய்த மழை போல் ஆண்டவர் இறங்கும்.
வாரும் ஆராதிப்போமே.
நமக்கென பாலன் பிறப்பான், அவரை வல்லப தேவன் என்பான். தம்முடைய தந்தை தாவீதின் சிம்மாசனம் ஏறி அவர் செங்கோல் செலுத்துவான். அவரது வல்லபத்தை அவர் தோளிலே காண்பேன்.
தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே.
உன்னத கடவுளின் நகரமான பெத்லகேமே, உன்னிடமிருந்து இஸ்ராயேலின் அதிபர் எழுந்தருள்வான். அவர் வருகை நித்திய நாட்களின் துவக்கத்தில் இருந்தது போலாகும். அவரை உலகெல்லாம் போற்றி புகழும். அவர் வருங்காலம் நம் நாட்டில் சமாதானமே வாழும்.
தேவராஜன் வருவார்,
வாரும் ஆராதிப்போமே.
தெளி
குரல் மறைந்தவை எல்லாம் துளக்கி கூறுதே.
கனவுகள்
தூரம் ஓட வாணி நின்று இயேசு தோன்றுகிறார்.
வந்த செம்மறி பொறுவை சும்மா என் கடன் தீர்க்கவே. சேர்ந்தெல்லோரும் கண்ணீர் விட்டு தாழ்ந்து கேட்போம் மன்னிப்பையே.
உலகின் திவ்ய கர்த்தரே அடிமை உன் தரித்தாரே. மனுவை மனு மீட்கவே தாம் படைத்தோரை காக்கவே.
கற்பு நீரை தாய் வயிற்றில் வானருள் புகுந்திடவே. தானறிய ரகசியம் கண்ணி உதரம் தாங்கிற்றே.
நிர்மல மார்பகம் தேவ ஆலயமும் தேடிரென. கணவனறிய துயல் மகனை கற்பம் தரித்தார்.
தந்தை சர்வேசுரனுக்கும் அவரேக மகனுக்கும் புனித ஆவியாருக்கும் புகழ் எந்நாளும் ஆகட்டும்.
ஆமென். நம்முடைய பாவங்களுக்காக மனவருத்தப்படுவோம். எல்லாமல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே.